எடுத்தாங்களா?
போன் எடுக்கல, எடுக்க மாட்டேங்கிறாடா. என்னடா ஆச்சு?
என்னம்மா ஆச்சு?
ஏன் போனையும் எடுக்க மாட்டேங்கிறா? பயமா இருக்குடா.
ச்சே, இப்படி மாட்டிக்கிட்டோமே. வாட்ச்மேன் மட்டும் ஒரு 5 நிமிஷம் லேட்டா வந்திருந்தா மாமா இங்கேதான் இருக்காருன்னு பொன்னியம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேன். அதுக்கு வழி இல்லாம போச்சே. என்ன பண்றது? எப்படி ஃபோன் எடுக்கிறது? எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சு ஃபோன் பண்ணணுமே. ஃபோன் மட்டும் கையில கிடைச்சிட்டா போதும், பொன்னியம்மா கிட்ட விஷயத்த சொல்லிடலாம். என்ன செய்யறது?
சரி விடு, எதுவா இருந்தாலும் காலையில வரைக்கும் வெயிட் பண்ணி பாப்போம். அப்படியே அவகிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு யோசிப்போம். சரியா?
சரிம்மா.
ம் சரி, நீ போ, நீ போய் தூங்கு. ஓ ஓ, அப்புறம் பேசிக்கலாம் போ.
இல்லம்மா.
யாராவது இருக்கீங்களா? யாராவது இருந்தா வந்து கதவை திறங்க ப்ளீஸ். கதவை திறந்து விடுங்க.
ஏய், எதுக்கு கதவு தட்டுற? உடைச்சு வெளியே வரலான்னு பாக்குறியா?
வாட்ச்மேன் சார், விடிஞ்சு மாயா வந்தா தானே என்ன விடுவீங்க? விடியற வரைக்கும் நான் இந்த ரூமுக்குள்ள என்ன பண்றது?
என்ன பண்றதா? படுத்து தூங்கு. இல்ல தூங்குறதுக்கு என்ன வழின்னு யோசி.
ஐயோ, யோசிக்கிற நிலைமையிலையா நான் இருக்கேன். வாட்ச்மேன் சார், வாட்ச்மேன் சார், அதோ அந்த டேபிள் மேல என் ஃபோனை வச்சிருக்காங்கல்ல, அந்த ஃபோனை மட்டும் எடுத்து கொடுக்குறீங்களா?
கொடுத்தா
விடியற வரைக்கும் அதுல ஏதாவது கேம் விளையாடிட்டு இருப்பேன். எனக்கும் பொழுது போகும், நீங்களும் நிம்மதியா தூங்கலாம்.
நீ சொல்றதும் கரெக்டு தான். சரி இரு தர்ற. அடச்சி, ஒரு நொடியில என்ன முட்டாளாக பாத்தியே. இந்நேரம் போனை கொடுத்திருந்தா விளையாடவா செய்வனே? உள்ளேயே கிட.
வாங்க மேடம். இவங்க தான் கல்யாணம் பொண்ணா? ரொம்ப அழகா இருக்காங்க. உன் காதல் கதையெல்லாம் உன் சித்தி சொன்னாங்க. உன் கல்யாணத்தை நடத்த உன் சித்தி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உன் பூஜை அறையில எந்த சாமி படம் இருக்குன்னு தெரியல, ஆனா உன் சித்தி போட்டோ கண்டிப்பா இருக்கணும்.
அச்சோ, நீங்க வேற. இவ ஒன்னும் என்ன சாமியாலாம் கும்பிட வேண்டாம். இவ மேல இருக்கிற பாசத்தை புரிஞ்சுக்கிட்டா போதும். காலத்துக்கும் என்ன வாய் நிறைய சித்தின்னு கூப்பிட்டு என் கூடவே இருக்கணும். அவ்வளவுதான் என் ஆசை.
சித்தி, சின்ன தம்பி எங்க சித்தி?
வனிதா, அவ ஆசைய பாத்தீங்களா? பாசம் அது இதெல்லாம் அப்புறம்தான். அதை விட பெரிய சக்தி காதல் தான் இல்ல ஐஷு? சரி, இத பாரு, நான் உன்கிட்ட அடுத்து நீ சின்ன தம்பியை மீட் பண்ண போறது கல்யாண மேடையில தான் சொன்னேன்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ சின்ன தம்பியை பாப்ப. சரி வனிதா, அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பக்கா தானே?
எல்லாம் ரெடியா இருக்கு மேடம். அதான் நீங்க இப்ப வந்து பார்க்க போறீங்களே மேடம். வாங்க, கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு போலாம்.
ஐஸ்வர்யா தானே கல்யாண பொண்ணு, முதல்ல அவ அங்க போட்டோம், நாம அப்புறமா போலாம்.
ஓகே மேடம்,
ஐஷு, நீ அங்க போமா, நான் பின்னாடி வரேன்.
கூட்டிட்டு போங்க.
சரிங்க சித்தி.
வனிதா, நைட் ஒரு டிடெக்டிவ் பெண் சிங்கத்தை புடிச்சு வச்சிருந்தோமே, அவளை கொஞ்சம் பார்த்துட்டு போயிடலாம். ஆமா, அவளை எங்க வச்சிருக்கீங்க?
வாங்க மேடம், வாங்க மேடம்.
அடடா, ஒரு ஜெயிலுக்குள்ள இருக்கிற மாதிரி கரெக்டா இருக்கே.
மேடம், இது ஷூட்டிங் லொகேஷனா தான் இருந்தது. நாங்க தான் இப்ப ஸ்டோர் ரூமா மாத்திட்டோம்.
நீங்க செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை. அடிப்பட்ட மாமாவை நீங்க கண்டுபிடிச்சிருந்தா முறையா எங்ககிட்ட நீங்க ஒப்படைச்சிருக்கணும், இல்ல தகவலாவது சொல்லிருக்கணும்.
சொல்லியிருந்தா அவனுக்கு வைத்தியம் பண்ணி நீங்க காப்பாத்திருப்பீங்க.
மூணாவது மனுஷன் நீங்களே காப்பாத்தும் போது என் மாமனை நான் காப்பாத்த மாட்டேனா?
ஓஹோ, காப்பாத்தி உன் மாமனை நீ கல்யாணம் பண்ணிருப்ப.
நான் என் மாமனுக்காகவே பிறந்தவதான். உங்க பொண்ணுக்கு 1000 மாப்பிள்ளை கிடைப்பாங்க, ஆனா எனக்கு என் மாமன் மட்டும்தான். இந்த கல்யாணம் நடக்க கூடாது. கல்யாணத்தை நிறுத்துங்க.
சோ இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தான் நீ பூஞ்சோலையில இருந்து இங்க வந்திருக்கியா? அது சரி, நீயா இவ்ளோ தூரம் வந்திருக்கிறதுக்கு சான்ஸ் இல்ல. உன்னை அந்த ponni தானே இங்க அனுப்பி வச்சா?
பாவம் அவங்க, என் மாமனை கொன்னுட்டதா அவங்க வீட்டுக்காரரு ஜெயில்ல இருக்காரு. என் மாமனை இங்க ஒளிச்சு வச்சு அவர் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டீங்களே, நீங்க செஞ்சது பெரிய தப்பு.
ஏய், பொய் சொல்லி ஏமாத்தி உள்ள வந்த திருடி நீ. எது தப்பு எது நியாயம்லாம் நீ பேசாத. உன் மாமனை கண்டுபிடிக்கத்தானே இங்க வந்த? சரி, கண்டுபிடிச்சிட்ட. இப்ப என்னத்த பண்ணி கிழிக்க போற? உன்னால ஒன்னும் பண்ண முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம் முடிஞ்சிரும்.
ஐயோ
ரொம்ப கஷ்டப்பட்டு நீ இங்க வந்து செஞ்ச சாகசத்துக்கு பரிசா நான் ஒண்ணு தரேன். எல்லாரோடையும் போய் பந்தியில உட்காரு, சாப்பாடு போட சொல்றேன். நல்ல ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு போ. ஆ சரி வனிதா, போலாமா?
போல மேடம்.
வேண்டாம், தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க. என் மாமா எனக்கு தான். என் மாமாவை எனக்கு கட்டி வைங்க. என் பாவத்தை கொட்டிக்கிட்டு நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, நல்லாவே இருக்க மாட்ட.
சீக்கிரம் வாங்க, வரிசையா எடுத்து வைங்க. ஆ, அந்த இடத்துல வைங்க விளக்க. ஆ, நீ சீக்கிரம் வா, அந்த இடத்துல வை. ஆ, வைங்க வைங்க வைங்க. விளக்குக்கு பின்னாடி வச்சிருங்க. ம், போங்க, போய் உட்காருங்க. இந்த சைடு வச்சிருங்கம்மா. ஆ, போய் உட்காருங்க. ஆ, அங்க வச்சிருங்க. ஆ, சரி, போய் உட்காருங்க. ஆ, நீங்களும் போய் உட்காருங்க. ஆ, வணக்கம் ஐயரே.
நமஸ்காரம்மா.
வாங்க வாங்க.
ஆ.
இதுல தான் இருக்கு, எடுத்துட்டு போலாம்.
சரிங்கக்கா.
ஐயோ, அந்த பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. வா, என்னன்னு போய் பார்க்கலாம்.
என்னாச்சுன்னு தெரியலையே, சீக்கிரம் வா.
ஐயோ, என்னமாச்சு உனக்கு?
என்னாச்சுமா? எந்திரிமா.
இங்க பாரு, வலிப்பு வந்துருச்சு.
ஆ ஆ சரிக்கா.
நீ போய் அந்த அம்மாவை கூட்டிட்டு வா. இங்க பாருமா, உனக்கு எதுவும் ஆகாதுமா. இங்க பாரு, கண்ணு திறந்து பாருமா. வாட்ச்மேன், இங்க வாங்க.
என்னம்மா என்னாச்சு? என்னாச்சுமா?
வலிப்பு வந்துருச்சு, என்னன்னு பாருங்க, வாங்க.
ஏமா இந்த பொண்ணை நம்பாதம்மா. அம்மா தப்பிக்கிறதுக்கு ஆக்டிங்லாம் பண்ணுவாமா.
இல்லன்னா இந்த பொண்ணு நடிக்கிற மாதிரி தெரியல, உண்மையிலேயே வலிப்பு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்படியே இழுத்துட்டு இருந்ததுன்னா செத்து போயிடுவாங்க. அப்புறம் போலீஸ் கேஸ் ஆயிடும். அப்புறம் நீங்க தான் உள்ள போக வேண்டியதா வரும்.
அட நீ வேற பயமுறுத்தாதம்மா. எதுவா இருந்தாலும் வனிதாம்மா வந்து செக் பண்ணட்டும்.
ஐயோ,
என்னாச்சு?
வலிப்பு வந்து ரொம்ப துடிக்கிறாங்கம்மா. ரொம்ப சீரியஸா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது.
சாவியை கொடுங்க.
இந்தாங்கம்மா. ஓடாத, நில்லுமா.
அவளை புடிங்க, போங்க, சீக்கிரம் புடிங்க, அவளை புடிங்க, போங்க.
ஏய் நில்லுடி.
ஏய் ஓடாத, நில்லு. ஏய்.